Sundaram, என்ற மானத்தை நீ தான் காப்பாத்தணும். என் சொந்த செலவுக்காக அம்மன் நகை எடுத்து வித்து போட்டேன். நாளைக்கு ஊர்ல காப்பு கட்டுறாங்க. சாவி என்ற கட்டிருக்கிறதுனால ஜனங்கெல்லாம் சேர்ந்து என்ன காப்பு கட்டிடுவாங்க. சுந்தரம், இந்த ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா என்ற மானம் என்ற மறுவாதை எல்லாம் போயிடும். நீ தான் காப்பாத்தணும்.
நாட்டாம நான் எப்படிங்க காப்பாத்த முடியும்?
டே, சும்மா ஒரு பேச்சுக்கு திருநேன்னு ஒத்துக்கடா. நாளைக்கு நான் தானே நாட்டாம பஞ்சாயத்துல உனக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டு அஞ்சு ஏக்கர் நஞ்சு எழுதி வச்சிரேன். சுந்தரம், இந்த ரெண்டு கையை ரெண்டு கட்ட வரலாம் நினைச்சு கெஞ்சி ரெண்டா ஒத்துக்கடா.
நாட்டாம அப்படிலாம் சொல்லாதீங்க. மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்கலாங்களா?
செருப்பால் அடிச்சு போடுவேன். மாடு தோல் இழைக்கும், கொம்பு எப்படி இழைக்கும்? எத்தனை வருஷத்துக்கு அதை சொல்லுவீங்க?
சரி மன்னிச்சுங்க, நான் ஒன்றை விட்டு உப்பு தின்னவன்.
வீட்டுக்கு கூட சோறு எடுத்து வரக்குள்ள வெளியில வச்சிருந்த உப்பு யாரா ஒண்ணு அழுத்திக்க சொன்னது?
சரிங்க நாட்டாம, உங்களுக்கு சாதகமா நானே திருடணும்னு ஒத்துக்குறேங்களுக்கோ.
ஒத்துக்கடா. என்ன சுந்தரம், அட கம்முன்னு இருந்தா அப்படி நீ தானே திருடின.
ஆமாங்க, நான் தான் திருடிப்பட்டுங்கோ.
குத்தம் செஞ்சவனே குத்தத்தை ஒத்துக்கிட்டா அது சும்மா விட்டுற முடியுமா? அப்புறம் இந்த நாட்டாமைக்கு என்ன மதிப்பு? அம்மன் நகையை திருடினது மன்னிக்க முடியாத குத்தம். அதனால சுந்தரத்துக்கு திருடங்கிற பட்டம் கட்டி போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். அவனையும் அவன் குடும்பத்தையும் ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கணும். அவன் கூட யாரும் பேசக்கூடாது, அவன் கூட யாரும் பழகக்கூடாது, அவனுக்கு யாரும் தண்ணி கொடுக்க கூடாது.